இதுக்கு மேலே அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. மாதம்பட்டி அண்ட் ஜாய் கிறிஸ்டலா இஷ்யூ நம்மளே ஒரு 2-3 வீடியோஸ் போட்டோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டலாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. கோர்ட் சைட்லேருந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்க போகிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்து சட்டப்பூர்வமாக வந்து அவங்கள செய்ய சொல்ல போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்துருங்க.
இப்போவும் இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. ஸோ ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணோன்னா we will address the media. So அது
நமக்கு எல்லாருக்கும் மதம்பட்டி ரங்கராஜ் அவர் வந்து இது எப்படி தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய கேட்ரிங்லேயே வந்து மிகப்பெரிய லெவலில் செய்யக்கூடிய ஒருத்தர். அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய ஆக்டர்ஸ், அரசியல் பிரமுகர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து கேட்ரிங் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் வந்து இந்த மதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிறவர். இவருக்கு வந்து ஒரு மனைவி இருக்காங்க, அவங்க பேர் ஸ்ருதி. அவங்க வந்து ஒரு லாயர். ஓகேவா?
2 இயர்ஸாக வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணியிருக்கோம். அங்கே அது 2 இயர்ஸாக என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வந்து நான் உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
இவங்க தான் வந்து முதல் மனைவி. அவங்களுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டலாங்கிறவங்க கூட வந்து தொடர்பில் இருந்ததாகவும், அது மூலமாக ஜாய் கிறிஸ்டலா வந்து ப்ரெக்னென்ட் ஆனதாகவும் வந்து சமீப காலமாக வந்து அவங்க வந்து ஒரு சமூக வலைதளத்துலையும் சரி, ஒரு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து பெரிய இஷ்யூ ஆனதுக்கப்புறம் மாதம்பட்டி வந்து ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டு என்னோடய பிராண்டை இவங்க வந்து இதாக்கிட்டாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ வந்து கோர்ட் வந்து அதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஜாய்க்கும் ஒரு இது கொடுத்துட்டு, அதே மாதிரி இது என்னங்கிறத நீங்கள் முடிங்க, ஒரு குடும்ப நல வழக்கு எதுக்காக இப்படி வந்து ஒரு குடும்பத்தோட பிரச்சனை வந்து பொதுவெளிக்கு வருது, அதை வந்து தயவுசெய்து நீங்கள் 2 பேரும் என்னன்னு பேசி முடிக்க பாருங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் அதாவது பெண்கள் நல கோர்ட் மூலமாக கொண்டு கோர்ட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி ஜாய்க்கும் அறிவுரை வழங்கியிருக்காங்க.
இப்போதைக்கு எதுவுமே வந்து சொல்ல முடியாது.
மேடம், நீங்க கொடுத்த புகார்ல காவல்துறை ஏதாவது வழக்கு பதிவு
அது மூலமாக ஜாய் வந்து அந்த மாதர் சங்கம், அந்த மாதர் சங்கமும் அந்த ஒரு இது மூலமாக பெண்கள் நல அமைப்பு ஒன்று இருக்குது, அது மூலமாக அவங்க வந்து கோர்ட்டில் கொண்டு போய் போட்டுட்டாங்க. போட்டதுக்கப்புறம் என்னென்னா இப்போ வந்து ஜாய்க்கு வந்து 6.50 லட்ச ரூபா வந்து மாதந்தோறும் வேணும் அப்படின்னு சொல்லி ஜாய் போட்டிருக்காங்க கேஸு. அந்த கேஸில் இப்போ என்னன்னா குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்ததும் இப்போ DNA test எடுத்து அது மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை தானா அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டி கோர்ட் உத்தரவிட இருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து வெளியில் வந்திருக்கு. கோர்ட்டும் மாதம்பட்டியும் அதை வேண்டுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஜாய் தரப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து எந்த எதிர்ப்பும், அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. என்னென்னா DNA test எடுக்கிறதுக்கு ஏன் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, மாதம்பட்டி தரப்பே சொல்கிறாங்க DNA test எடுக்க சொல்லுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஜாய் தரப்பில் வந்து DNA test எதுக்கு எடுக்கணும், நான் அவர் குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க, நான் தான் அவர் என் கூட இருந்த வீடியோஸ் இதெல்லாம் நான் காட்டியிருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ DNA test எடுத்து சப்போஸ் அது மாதம்பட்டி குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் வந்து மாதம்பட்டி கண்டிப்பாக அந்த இழப்பீடு தொகையை கொடுத்தாகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அதாவது எவ்வளவோ ஒரு இவ்வளோ பெரிய ஒரு பணக்காரராக இருந்து இவ்வளோ ஒரு இதாக இருந்து உஷாராக இருந்தும் இந்த மனுஷன் இப்படி போய் மாட்டியிருக்கான். இதை வந்து இதை வந்து நம்ம தப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் பண்ணது தப்பு தான். ஓகே, இப்போ அந்த DNA test முடிவு எப்படி வருதுங்கிறத பொறுத்து தான் மாதம்பட்டி கேஸில் வந்து என்ன முன்னேற்றங்கிறது தெரிய வரும். ஓகே, தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அது என்ன ரிசல்ட் வருது, என்ன ஏதுங்கிறத அடுத்த நம்ம வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.